ஹலோ வேர்ல்டு அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திரை விமர்சனம் வந்து பார்த்திங்கன்னா பாம். இந்த பாம் படம் எப்படி இருக்குது, இந்த படம் டமாரா டமாலா அப்படின்ற ஒரு திரை விமர்சனம் தான் நம்ம பார்க்க போகிறோம். Arjun Das நடிப்பில் விஷால் வெங்கட் இயக்கத்தில் வெளிவந்திருக்க படம் தான் பாம். கேமரா பிக்சர்ஸ் தயாரிப்பில் சுதா சுகுமார் அவர்கள், சுகுமார் பாலகிருஷ்ணன் இணைந்து இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாங்க. ஒரு கிராமம் சாதியின் அடிப்படையில் ரெண்டாக பிரிஞ்சிருக்குது. தீண்டாமை தலைவிரித்து ஆடுகிறது. அரசு அதிகாரிகள் சமரசம் செய்ய முயற்சி செய்தும் பலன் இல்லாமல் போகிற காரணத்தால் இவர்களின் மோதலை பயன்படுத்தி ஆதாயம் தேட ஆரம்பிக்க முயற்சி செய்கிறார் நாசர் அவர்கள். இந்த கிராமத்தில் உள்ள முக்கிய நபராக இருக்கும் காளி வெங்கட் இந்த மக்களின் மனதை மாற்ற முயற்சி செய்கிறார். இவரது நண்பர் தான் arjun das. எதிர்பாராத விதமாக காளி வெங்கட் இறந்து விடுகிறார். இவரது உடலில் சில மாற்றங்கள் தென்படுவதை பார்க்கும்போது arjun das நண்பர் இறக்கவில்லை என்கிறார். ஆனால் ஊர் ஏற்றுக்கொள்ளாமல் பிணத்தை எரிக்க சொல்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் ஊரில் சிலருக்கு நல்லது நடக்கவும் ஆரம்பிக்கிறது. இதற்கு காரணம் இறந்த அந்த நபர்தான் என்று ஊருக்கு நடுவே பிணத்தை வைத்து சாமியாக கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. இப்படி செய்தால் பல நாட்களுக்கு காட்சி தராமல் இருந்த ஜோதி தெய்வம் காட்சி தரும்னு நம்புகிறாங்க. இறந்த ஒருவன் பிணத்தை அடக்கம் செய்யாமல் வைத்திருக்கக்கூடாது என அரசு எச்சரிக்கிறது. பிணத்தை புதைத்தார்களா இல்லையா, ஜோதி தரிசனம் கிடைத்ததா என்பது தான் படத்தோட கிளைமேக்ஸ். ஜாதி மோதல்கள், தீண்டாமை, நாட்டார் வழக்கியல் என மூன்றையும் ஒரே படத்தில் சொல்லியிருக்கிறார் டைரக்டர். இதை ஒரு பிரகாசமாகவும் இல்லாமல், அதாவது பிரச்சாரமாகவும் இல்லாமல் நல்ல திரைக்கதையில் கிராமிய பின்னணியில் தந்திருக்கிறதுக்கு டைரக்டருக்கு இந்த படத்தில் மணிகண்டன் அவர்கள் ஒரு பாராட்டு சொல்லலாம். அபிஷேக் சபரீசன் என்ற இருவரும் திரைக்கதையில் பணியாற்றியுள்ளார்கள். முதல் பதினைந்து நிமிடத்தில், அதாவது இந்த படத்தின் கதை இதுதான் அப்படின்றத வந்து ஹாலிவுட் பாணியில் வந்து சொல்ல முயற்சிருக்கிறதுக்காக ஒரு பாட்டி தன்னோட பேரனுக்கு சொல்லும் கதை போல் இந்த படத்தையும் இந்த படத்தோடையும் முக்கிய பிரச்சனையும் சொல்லிடுறாங்க. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்தினுடைய முதல் பாதி நார்மலாகவும் ரெண்டாவது பாதி சிறப்பாகவும் இருக்கிறது வந்து பாராட்டத்தக்கது. குறிப்பாக கிளைமேக்ஸ் காட்சியில் மிக அருமையாகவும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. தன்னால் தான் தனது நண்பனுக்கு தண்டனை கிடைத்தது என்று வருந்தும் சிறுவன், சிறுவன் கையில் கட்டியிருக்கும் ஜாதி கயிறை தூக்கி எறியும் காட்சி என பல காட்சிகளில் படத்திற்கு பலம் சேர்க்கிறார். காளி வெங்கட் பிணமாக நடிக்கும் காட்சியில் கூட உயிரோட்டமாக நடித்திருக்கிறார். முதல் முறையாக ஆக்ஷனிலிருந்து கொஞ்சம் மாறி அப்பாவியாக நடித்திருக்கிறார் arjun das. தனது சிங்க குரலில் கர்ஜிக்காமல் அமைதியாக நடித்திருக்கிறார்னு சொல்கிறாங்க. ஸோ ஸ்வாத்மிகா இதுவரை தமிழில் நடித்துள்ள படங்களில் நடிப்பு திறமை இந்த படம் தான் முழுமையாக வெளிக்கண்டிருக்குன்னு சொல்லலாம். இயக்குனர் சரியாக பயன்படுத்தியிருக்கிறார்னு சொல்லலாம். இமானுடைய பின்னணி இசையில் ஒரு லைவ் கிராமத்தை பார்த்த உணர்வு எல்லாத்துக்குமே கிடைக்கிறது. நாம் அனைவரும் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் என வழிபடும் நாட்டார் தெய்வங்களுக்கு ஒன்றுதான். இங்கு ஜாதிக்கு என்ன வேலை என்று கேட்கிறது பாம். ஜாதி ஆணவ படுகொலைகளுக்கும் தீனவ தீண்டாமை பிரச்சனைகளுக்கும் இருக்கும் தமிழ்நாட்டில் இது போன்ற பாம் தேவைதான் என ஜாதிக்கு வைக்கும் வேட்டு அப்படின்னு சொல்லி அந்த ஆர்டிக்கல் முடியுது. நீங்கள் அந்த படத்தை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். It's it's like கிராமியம் சம்மந்தப்பட்ட ஜாதி சம்மந்தப்பட்ட ஒரு திரைப்படம். மேலும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.